Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கோர்வை சரியில்லையில் வார்த்தை ருசிக்காது, சேர்க்கை சரியில்லையில் வாழ்க்கை இனிக்காது. பணத்திற்கான போராட்டம் அதிகமாகும் போது அன்பு செய்ய நேரம் கிடைப்பதில்லை. மனம் வித்தியாசமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். விளக்கம், ஐயம், அருவருப்பு என மூன்று கொண்டது அச்சமே. அச்சம் என்பது என்ன? மானுடன் முடிவிலியை அஞ்சுகிறான். முடிவிலி நோக்கம் எழும் இறப்பை அஞ்சுகிறான். இறப்பென்றாகும் நோயை அஞ்சுகிறான். நோய் கொல்லும் உடலை அஞ்சுகிறான். உடலென்றான தன்னை அஞ்சுகிறான். அச்சத்தை அளவையாக்கி அவன் இப்புவியை அறிகிறான். எனவே அவன் அறிவதெல்லாம் அச்சம் ஒன்றையே. சொந்தக்காரரிடம் ரகசியத்தை சொல்வதும் ஓட்டைப்பானையில் தண்ணீர் ஊற்றுவதும் ஒன்றுதான். யார்கிட்டையும் கிடைக்காத பாசம் உன்கிட்ட கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறதா, அதை நிலைக்கலையேன்னு வருத்தப்படுறதான்னு தெரியல. அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள். திருந்துவதற்கு வாய்ப்பும் இடமும் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வருந்துவதற்கு கடவுள் நேரத்தை வகுத்து விடுவான். செய்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். சிலர் கீழே விழுவதற்கான காரணம் பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியதுதான். எல்லோரும் எல்லோருக்கும் ஒரே முகத்தை காட்டுவதில்லை. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.